எங்களுடன் இணைப்பில் இணைந்திருக்கவும். எங்களின் மேலான கருத்துக்கள் மற்றும் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உறுதியாக பயனளிக்கும் என நம்புகிறோம்.
வணக்கம் T R B. Hello.
Hello ah ma'am, good morning ma'am.
Morning ma'am. சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள், என்ன மாவட்டம்?
மேம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க மேம், ரேகாங்க மேம்.
சொல்லுங்கள்.
மேம் S G T exam எழுதி சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுதுங்க மேம். ஆன்சர் கீ பற்றி ஏதாவது அப்டேட் இருக்காங்க மேம்?
கவர்மெண்ட்டில் அதோடைய கீ ஆன்சர் நிறுத்தி வச்சுருக்காங்க. எதனால் நிறுத்தி வச்சுருக்காங்கன்ற தகவல் கொடுக்கல.
சரிங்க.
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எழுதின எக்ஸாமுக்கு ரிசல்ட்டு, கீ ஆன்சர் எல்லாமே வரும். அது நீங்கள் பொறுமையாக தான் பார்த்தாகணும். வெயிட் பண்ணி பாருங்கம்மா.
ஓகேங்க மேம். எந்த அப்டேட்டும் இல்லையாங்க மேம்?
இப்போதைக்கு எதுவும் இல்லை, வெயிட் பண்ணி பாருங்கள்.
Okay ma'am, thank you ma'am.
Thank you, thank you ma'am.
அன்புடன் வரவேற்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளும் பணிநாடுநர்களின் கேள்விகள், கோரிக்கைகள், ஐயங்கள் போன்றவற்றிற்கான வழிகாட்டுதல்களை பெறுவதற்கு எங்களுடன் இணைப்பில் இணைந்திருக்கவும். எங்களின் மேலான கருத்துக்கள் மற்றும் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உறுதியாக பயனளிக்கும் என நம்புகிறோம்.
ஹலோ,
வணக்கம் T R B.
வணக்கம் மேடம். வணக்கம்
சொல்லுங்கள் சார்.
மேடம். நாங்கள் கீ ஆன்சர் கேட்டு கத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர் T R B தூக்கி போட்டுருக்கீங்க. நான் சொல்கிறதுல உங்களுக்கு போதா போலையா உங்களுக்கு? ஹலோ
சொல்லுங்கள் sir.
madam, S G T key answer நாங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அதை பற்றி ஒரு அப்டேட்டும் வரல. நான் அதை வரும்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இப்போ நான் வெப்சைட் செக் பண்ணுறேன். அதுக்குள்ளே கா இது நம்ம லா காலேஜ் ப்ரொஃபஸர் நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லி வந்திருக்கு.
சார் எங்களுக்கே இன்டிமேஷன் இப்போ தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வெப்சைட்டை வாட்ச் பண்ணுங்கள், வெப்சைட்டில் விஷயங்கள் போட்டிருக்கோன்ட்டு பார்த்தா லா காலேஜ் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க என்ன சொன்னாங்கன்னு பார்க்க முடியும்.
இதில் இது என்ன மேடம்? நான் இல்லை நீ சொல்லி கரெக்டாக தான் மேடம் முடியல. நாங்கள் இப்போ அதுக்குள்ளே வந்துச்சு. நான் எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு, நான் டக்குன்னு பார்த்தேன். என்னடா நமக்கு தான் கீ ஆன்சர்லாம் கொடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு நான் உடனே செக் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டேன். இப்போ போட்டு போகிற கால் மணி நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சரி S G T key answer key தான் போட்டுப்பான்னு பார்க்க, காலேஜ் கவர்மெண்ட் இது லா காலேஜ் ப்ரொஃபஸர் தூக்கி தூக்கி போட்டிருக்காங்க. ஹலோ, ஆமாம் மேடம்.
ஆமாங்க சார்.
அது என்ன மேடம் அது நாங்கள் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு மேடம் போதா? மெயிலெலாம் போதா? நீங்கள் சொல்கிறீங்களா அப்படி?
சார் எல்லா ரெக் எல்லா ரெக்கார்டும் டெய்லி உங்களுக்கு அப்டேட் கொடுத்துன்னு தான் சார் இருக்கோம். கொடுக்காமலாம் இல்லை, சரிங்களா? எல்லா அப்டேட்டும் கொடுத்துன்னு தான் இருக்கோம். கொடுக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கோம்.
இல்லை மேடம், எனக்கு தெரியும் மேடம். ரெக்கார்ட்லாம் அங்கே போவோம், எனக்கு தெரியும். ரெக்கார்டில் நீங்கள் தான் வச்சுருப்பீங்க. நான் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் அங்கே அங்கே போவோம். நாங்கள் இப்போ நாங்கள் எந்த மாவட்டம் பேர் என்ன இருந்தால் நான் எல்லாமே அங்கே போவோம். நாங்கள் பேசுகிறது அங்கே போனால் தான் இதுக்கு நீங்களே தேவையில்லையே, எல்லாமே அவங்களே கேட்டுருவாங்களே. நாங்கள் சொல்கிறத
அப்படி இல்லைங்க சார். இப்போ நாங்கள் இப்போ ஒரு நிமிஷம் இருங்களேன். உங்கள் பேர் போட்டு உங்களுடைய ஊர் போட்டு நாங்கள் டேக் பண்ணுறோன்னா நீங்கள் எதை சம்மந்தமாக கேட்குறீங்க? எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக தான் கேட்குறீங்கன்னா, நீங்கள் கீ ஆன்சர் சம்மந்தமாக கேட்குறீங்கன்னா அந்த கீ ஆன்சர் சம்மந்தமாக கேட்குறத நாங்கள் டேக் பண்ணுவோம். அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கீ ஆன்சர் பற்றி கேட்குறாங்கன்ற தகவல் உங்களுக்கு போகும்.
ஆ
அப்போ கேட்கும்போது எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் கீ ஆன்சர் பற்றி கேட்டிருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ஆ ஆ ஓகே. இல்லை ஆ ஓகே ஓ ஓகே மேடம், சரி புரியுது மேடம்.
கொடுக்கும்போது விஷயங்கள் நாங்கள் கேட்போம். ம்
அப்போ இவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க.
கீ ஆன்சருக்கு விடாமல் டக்குன்னு இதை தூக்கி விட்டாங்கன்னா அப்போ எங்களுக்கு மரியாதையே இல்லையா மேடம் இங்கே? அப்போ எங்களுக்கு ஒரு இதுவே இல்லையா? அப்போ கீ ஆன்சர் கேட்டால் நாங்கள் போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணி வேஸ்ட் ஆகிட்டா. ஹலோ,
சார் கேட்டுன்னு தான் இருக்கேன், சொல்லுங்கள். நாங்கள் என்ன பதில் சொல்ல சொல்கிறீங்க?
இல்லை மேடம், நாங்கள் சொ
அவங்க விட்டதை விட்டதை நீங்கள் பார்த்தீங்க, எங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்தாங்க, நாங்களும் பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட விடலை விடலைன்னா நாங்கள் என்ன கேட்க முடியும்?
ம்
சேர்மன்ட்ட போய் நாங்கள் கேட்க, நாங்கள் எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு தான் இருக்கோம். போடுறப்ப வெப்சைட்டில் போடுற வெயிட் பண்ணி பாருங்கன்னும் போது நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
இல்லை மேடம், நான் உங்களை ஏதாவது நான் த- நான் போய் தப்பாக பேசுனேன் மேடம். அவங்க சொல்கிறதே என்கிட்ட சொல்கிறீங்க, நான் உங்களுக்கு எதுவுமே சொல்ல மேடம். அதாவது வந்து நாங்கள் இல்லை இல்லை மேடம், அதான் நாங்கள் இவ்வளோ நாள் உங்களுக்கே தெரியும், எத்தனை பேர் ஒரு நாளைக்கு குறைஞ்சு ஒரு ஐநூறு பேரை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்களா மேடம் கீ வேணும்னு சொல்லி?
அப்புறம் சார் சார் கண்டிப்பாக இது விஷயமா எல்லாருமே ஆறு மாதம் ஆயிடுச்சு, எல்லாரும் கால் பண்ணுவாங்க. உங்கள் ஆதங்கம் எங்களுக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை, சரிங்களா? உங்கள் ஆதங்கம் கரெக்டான ஆதங்கம் தான். நாங்கள் வந்து உங்கள் வாதம் பண்ண விரும்பலை.
ஆ கரெக்ட்.
ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு உண்டான பதில் எங்களுக்கு வந்து இன்னும் கொடுக்கலன்னு சொல்கிறோம்.
ஆ சரி
அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
மேடம், நான் புரிஞ்சுக்கிட்டேன் மேடம். நான் இப்போ கூட உங்கள்கிட்ட நான் எதாவது நான் கோவமா பேசுனேன்? முந்தி பேசினேன், அப்புறம் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் சரி உங்கள்கிட்ட வந்து நாங்கள் என் கஷ்டத்தை சொல்லி வேஸ்ட்டுன்னு சொல்லி தெரியும், எல்லாமே தெரிஞ்சு வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லணும் இல்லை மேடம், ஆறு மாதம் ஆகிட்டு எங்களுக்கு ஒரு பதிலே சொல்லாமல் இவங்களுக்கு விட்டுருக்காங்கன்னா அப்போ வந்து இப்போ எங்களை இவங்களை கவனிக்கவே இல்லை தானே மேடம் அர்த்தம்? நீங்களே சொல்லுங்கள் மேடம். அப்போ வந்து நாங்கள் இவ்வளோ நாள் கத்துன கற்று.
கண்டிப் கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய ரெக்கார்டை இன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விட்றோம், சரிங்களா? ஏன்னா சிவபெருமாள் வந்து கால் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்குறாங்கன்றதை நாங்கள் கன்வே பண்ணுறோம்.
இந்த முதல் ஆடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட்டே வந்து கீயை வந்து நிறுத்தி வச்சிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த ஹெல்ப்லைனில். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான நல்ல செய்தி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை தரும் விதமாகவும் பேசியிருக்காங்க. அப்போ கவர்மெண்ட் வந்து இந்த ஆன்சர் கீ வெளியிடாமல் ஸ்டே பண்ணி வைக்க என்ன ரீசன் அது கண்டிப்பாக தெரியல. இன்னொன்று ஒன்று, எந்த எக்ஸாமுக்கும் ஒரு டென்டேட்டிவ் கீ கூட வராமல் இருந்தது கிடையாது. SGT எக்ஸாமோட நிலைமை என்னன்னா ஆறு மாதம் ஆகியும் டென்டேட்டிவ் கீ கூட வரல. அதுக்காக கேட்குறப்ப இந்த ஹெல்ப்லைன் வந்து இப்போ சொல்றது, இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ப்ராசஸ்ல இருக்கு, ப்ராசஸ்ல இருக்கு, ப்ராசஸ்ல இருக்கு. ஆனா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து நிறுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுக்குற ஒரு இடத்துல இருக்கிறோம். எதனால எக்ஸாம் வைக்கணும், எதனால அதை ஒரு டென்டேட்டிவ் கீ கூட விடாம நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது தெரியல. பன்னிரெண்டு வருடங்காலமா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாமுக்கு படிச்சு நம்மளோட மனநிலையே ரொம்ப மோசமா இருக்கு. இந்த சமயத்துல டென்டேட்டிவ் கீ கூட விடாத அளவுக்கு என்ன இஷ்யூ இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியல. நம்ம எல்லாரும் ஒருங்கிணைந்தா மட்டும்தான் அந்த இதுக்கான சொல்யூஷன் வந்து நம்ம எடுக்க முடியும். இந்த ரெண்டாவது ஆடியோல பாருங்க, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்படி அடுத்த நோட்டிபிகேஷன் விடுறீங்க, எங்களோட கீ இன்னும் விடல, எவ்வளோ மெயில் பண்ணிட்டோம், எவ்வளோ போராட்டம் பண்ணிட்டோம், எவ்வளோ லெட்டர்ஸ் கொடுத்துருக்கோம், எவ்வளோ கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம் எல்லார்ட்டையும். அப்படி இருக்க பட்சத்துல இவ்வளோ நாள் கழிச்சு, ஆக்சுவலாக சொல்லப்போனா ஆறு மாசம் கழிச்சு ஒரு புதிய நோட்டிபிகேஷனை வந்து விட்டுருக்கு T R B.
நோட்டிஃபிகேஷன் விட்டது ஓகே தான், நிறைய பேர் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போஸ்டிங் போகணும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே தான். பட் ஆல்ரெடி ப்ராசஸில் இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த SGT answer key விடலை. SGT answer கீக்காக இவ்வளோ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்போ வரும், எப்போ உண்மையான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ நம்ம போஸ்டிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் நமக்கான கீ வந்து வரல. நிறைய பேர் ஏதோ நோட்டிஃபிகேஷன் வந்தோனையும் எஸ்ஜிடிக்கான கீ தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி போய் பார்த்து ஏமாந்துட்டாங்க. அதோட வெளிப்பாடு ஒரு தேர்வர் வந்து ஃபோன் பண்ணி ஹெல்ப்லைனில் கேட்டதுக்கு இந்த பதில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எழுதின எக்ஸாமுக்கு என்ன ஒரு இது வரைக்கும் நம்ம எழுதின எக்ஸாமுக்கு ஒரு அத்தாரிட்டியே நமக்கு கிடைக்கல. ஆன்சர் கீ வந்து ஏதாவது ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி இருந்தா நம்ம ஒரு ஹோப்ல இருக்கலாம். பட்டதாரி ஆசிரியர்களுக்காவது கவுன்சிலிங் வரைக்கும் போயிருக்கு. ஆனா SGT தேர்வர்களுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி கூட போடாம வச்சிருக்கிறதுக்கான நிலை என்ன, எதனால இப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. எப்படா எக்ஸாம் வரும், படிச்சு எழுதி ஆசிரியர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். தகுதி தேர்வு எழுதியும் இன்னொரு தேர்வு அப்படின்னு சொன்னதையும் சலிக்காம உட்காந்து படிச்சு எழுதணும். ஆனா இதோட விளைவு என்னன்னா, நமக்கு ஒரு டென்டேட்டிவ் கீ கூட விடாம கவர்மெண்ட் நம்மள இருக்க இருக்க ரொம்ப மன அழுத்தத்துல கொண்டு போய் சேர்க்குது. இது பன்னெண்டு வருஷமா ஒரு ப்ராசஸே எடுக்காதது பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஆசிரியர் போடுறோம் அப்படின்னு சொல்லி எக்ஸாம் வச்சது ஒரு பெரிய விஷயம், அதை வரவேற்கணும். ஆனா அப்படி ஒரு எக்ஸாம் வச்சுட்டு நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு எழுதியும் நல்ல மார்க்ஸ் எடுத்தவங்க, ஓரளவு நல்லா படிச்சவங்க, அவங்களோட மனநிலையெல்லாம் பைத்தியம் பிடிக்காத அளவுக்கு இருக்குது. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சோமே, நமக்கு ஒரு டென்டேட்டிவ் கீ கூட வரலையே, ஆறு மாசமா இப்படி ஸ்டே பண்ணி வச்ச மாதிரி வச்சிருக்காங்களே, ஹோல்லே வச்சிருக்காங்களே அப்படிங்கிறவங்க ரொம்ப வேதனையில இருக்காங்க. வெளியில இருக்கிற SGT ஆசிரியர் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க WhatsApp link கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குழுல இணையுங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு ப்ராசஸ் எடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வெளியில இருக்கிற ஆசிரியர் நண்பர்களோட ஒத்துழைப்பு தேவை. SGT தேர்வு எழுதி எத்தனையோ பேர் மனக்குமுறலோட இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க குழுல இணையுங்க. நமக்கான உரிமையை நம்ம கேட்டு வாங்கலாம். அரசு நமக்கு வேலை வாய்ப்பை தரும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். இருந்தாலும் நம்ம சைடும் அரசுக்கான அழுத்தத்தை கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த குழு உருவாக்கப்பட்டிருக்குது. நீங்க வெளியில இருக்கிற ஆசிரியர் நண்பர்களை இதுல இணைய வைங்க. உங்களுக்கு தெரிந்த ஆசிரியர் நண்பர்கள், இது எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ற நண்பர்களை இந்த குழு மூலியமா இணைந்து நம்மளோட செயல்பாட்டை தொடங்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.